मुरी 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 तो पोगे सिवा ओम धूम धूम अवधिये प्री प्री संगीत और तमिल और लेनु डे पोगे मुरी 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 तो पोगे सिवा ओम धूम धूम अवधिये प्री प्री संगीत और तमिल और लेनु डे पोगे मुरी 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 तो पोगे सिवा ओम धूम धूम अवधिये प्री प्री संगीत और तमिल और लेनु डे

தூமதே பிரி பிரி சங்கீத தப்ளோடய நிலுவகிறவை முறி முறி முறிந்து போகவே சிவா ஓம் தூம் தூம் தூமவதே பிரி பிரி சங்கீத தப்புநாடு எரிவாக உறவு முறி முறி முறிந்து போவா ஓம் தூம் தூம் தூமவதே பிரி பிரி சங்கீதத் தமிழன் எரிவாக உறவி முறி முறி உரிந்து போகவே சிவா ஓம் தூம் தூம் தூமவதே பிரி த்ரி சங்கீத தமிழ்நாடு நிறுவை பொறுப்பை முறி முறி உரிந்து போகவே சிவா

பிரி சங்கீதா தமிழ்நாடு உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா ஓம் தும் தூம் தூமாவதே பிரி பிரி சங்கீதா தமிழ்நாடு உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா ஓம் தூம் தூம் தூமாவதே பிரி பிரி சங்கீதா தமிழ்நாடு உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா ஓம் தூம் தும் தூமாவதே பிரி பிரி சங்கீதா தமிழ் உறவை முரி முரி முறிந்து போகவே சிவா ஓம் தூம் தூமாவதே பிரி பிரி சங்கீத தமிழ் உறவை முரி